இன்றைக்கி ஒரு ஜங்கிள் தீம் கேக் தான் ஆர்டர் இருந்துச்சு. இது வந்து அந்த 220 பீஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அவங்களோட பொண்ணோட பர்த்டேக்காக தான் இந்த கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க பட்டர் ஸ்காட்சில். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸும் சரி, என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, எனக்கு வந்து ஒரு கேக் ஃபோட்டோவோ இல்லை வீடியோஸோ அனுப்பிச்சு எனக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி காட்டுங்க அப்படி சொல்லி எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் நான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நாங்கள் இருக்கிறது வில்லேஜ் சைடுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். எனக்கு எப்படி கேக் ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னா, ஸோ இன்னைக்கு நைட் கேக் வேணும் அப்படின்னா மார்னிங் கால் பண்ணி, ஏன் மணி நீ கேக்லாம் பண்ணுவியாமே, பொழுதோட பையனுக்கு பிறந்த நாள் ஒரு கேக் தான் பண்ணி கூட எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்க, இந்த கேக் வெரைட்டி எல்லாம் இருக்குது, உங்களுக்கு என்ன கேக் வெரைட்டி வேணும்னு நான் சொல்லி கேட்டால் அவங்க வந்து இதில் எது ருசியாக இருக்குமோ அதையே பண்ணி கொடுத்துரு மணி, நீ ஏன் பார்த்து பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நாங்கள் எப்போ டிஃபால்ட்டாக போடுற டிசைன் தான் போடுவோம். நாங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி அதுக்கான அமௌண்ட் சொன்னானே, என்ன இம்புட்டு வேலை சொல்கிற, நீ கொள்ளை அடிக்கிற அம்மணி, கேக்லேயே பணக்காரி ஆயிருவியாட்டுருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதனால தாங்க கொடுத்த டிசைனை போட்டு கொடுத்துட்றோம்.